வேறு வேறு சர்வீஸ் இருக்கு.
center island போயிருந்த நாங்கள் அதில் வந்து டொரண்டோ ஐலாண்ட் பார்க்கின்ற இடத்த கவர் பண்ணியிருந்தாங்க. ஃபெரி மூலம், அதாவது மிகப்பெரிய ஃபெரி, அதன் மூலம் பயணத்தை ஆரம்பித்து நல்ல இயற்கையான நிறைய தீவுகள், பாம்பு தீவுலேருந்து டிஸ்னிலேண்ட்லேருந்து எல்லாமே இருக்கிற ஒரு இடத்துக்கு தான் போயிருந்தாங்க. எல்லா வகையான பண்ணைகள் கூடி இருக்குது இந்த இடத்துல. பார்ட் 1 வந்து நாங்கள் போட்டிருந்தோம்னா அதை பார்க்காதாக்கள் பார்த்துக்கொண்டு பார்ட் 2க்குள்ளே நாங்கள் வீடியோக்குள்ளே போவோம். சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காமல் சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
அதால் வந்தாலும் காட்டினாலும் ஸ்னேக் ஐஸ்லாண்டை இதில் போட்டிருக்கு permit required for overnight staying. இரவு வந்து தங்குறதுக்கு பெர்மிட் எடுக்கணுமா? பாம்பு தீவுக்குள்ளே போகிறேன் பயமாக கிடக்கு. அந்த தீவுக்கு போன மாதிரி பாலம் தான், ஆனால் சரியான சின்ன பாலம், அதில் காரெல்லாம் போகலாம். தெரியுதுண்ணே தண்ணி அடியான் தண்ணி தெரியுதுண்ணே. கொஞ்சம் போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இந்த ஆறு கன கிளையெல்லாம் இருக்குதுண்ணே. இதுக்கு அங்காலேயும் டொரண்டோ இருக்கும். பாருங்க, நான் எங்கே இருக்கிறேன்னு உங்களை விளங்க நினைக்கிறேன். இங்கே இதுக்கு நிற்கிறேனே பாருங்க. இந்த குருவியல் அதில் கண்டு தண்ணியை திறந்து ஓடினவனே. நீங்கள் பாருங்கோ, இப்போ நான் பாம்பு தீவில் தான் நிற்கிறேன். இங்கே வந்து போட்டிங் மாதிரி இருக்குது போல கிடக்கு. வந்து ஓவர் நைட் ஸ்டே பண்ணலாம். இதில் வந்து எல்லாம் எரிச்சு கிடக்கு, இந்த கட்டு எல்லாம் எரிச்சு கிடக்கு. நான் நினைக்கிறேன் இந்த பாபிக்கு அதில் போட்டிருப்போம், அதில் எல்லாம் கிடக்கு. அதில் ரோட்டு போட்டிருக்கு தான், இருந்தாலும் நாங்கள் அந்த உள்ளாலே போயினோம். இங்கே சின்ன பிள்ளையெல்லாம் சைக்கிளிங் வந்து இதால் ஓடி போயினோம். அப்படி இருக்கேனடா. அந்த சிவத்த பறவை, இந்த சிவப்பு கலருக்கு ஏற்ற பறவை ஒன்று இருக்கு இங்கே. இப்போ நான் இந்த இதால் வந்து கொண்டிருக்கிறேன். ஸ்னேக் ஐலாண்ட் போட்டேன். இனி இதுக்குள்ள ஒரு பாதை ஒன்று இருக்குது. இதில் ஒரு சர்ச் இருக்குது ஃபேமஸ் ஆனது. இந்த தீவால இதால் இந்த பாலத்தால் போனாலும் ரெண்டு ஐலாண்ட் இருக்குது. சவுத் ஐலாண்ட் மற்றது RCYG island இருக்குது. அதுக்கு போயில்லை, அதில் 1 மில்லியன் காட்டுது. இப்போ இதில் வந்து பெரிய ஒரு சர்ச் இருக்குன்னு கிடக்கு, ஃபேமஸான சர்ச். அப்போ அதை போய் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ என்ன பிரச்சனைன்னா தேர்ஸ் நோ அண்டு போட்டிருக்கு, இது ஃபெரி இல்லையா, ஒரு இடத்து தான் இந்த ஃபெரி வந்தது, அதாவது வோல்டா ஐலாண்டில். அப்போ நாங்கள் சென்ட் ஐலாண்டில் இப்போ நான் நிற்கிறேன். அதே மாதிரி அங்காளி பக்கம் போக போகிறேன். இப்போ என்னென்னா இப்போ நடந்ததே கிட்டத்தட்ட 3-4 கிலோமீட்டர் வரும். இன்னும் திருப்பி அங்காலே 4-5 கிலோமீட்டர் இருக்குது, 5 கிலோமீட்டர் டோட்டலாக. அப்போ 5 5 10. அதை விட நான் இடையாலையெல்லாம் போவேன், அதெல்லாம் பார்க்கணும் கவுண்ட். சரி, இன்றைக்கு ஒரு ராய் இங்கே எங்கே பார்த்தாலும் சிஎன் டவர் தெரியுது தானே இதுக்குள்ளால. இந்த church Saint Andrew Lake Anglican church என்ற பேர். இது வந்து முந்தி வந்து வேறு இடத்துல இருந்து அதை தாண்டு கொண்டு பிறகு அதை வந்து மூவ் பண்ணினவையாம். அந்த ட்ரெடிஷ்னல் அந்த சர்ச்சு அப்படியே மூவ் பண்ணி தான் இங்கே வைக்கப்பட்டிருக்கு. இப்போ இது வந்து 1884ஆம் ஆண்டு இந்த சர்ச் வந்து வேறு இடத்துல இருந்து 1959ஆம் ஆண்டு இங்கே வைக்கப்பட்டிருக்கு. எப்படி இருக்குன்னு பாருங்க, வடிவை என்ன மாதிரி இருக்கு. உள்ளே போகலாமோ தெரியாது, சர்ச்சுக்குள்ளே எடுக்கிற சரியில்லை. இப்போ நான் சர்ச்சின முன்பக்கம் பாரேன். Saint Andrew the by the lake என்று போட்டிருக்கிறேன். எவ்ரி சண்டே 10:30 பாருங்க. த ஐஸ்லாண்ட் சர்ச் 1884ஆம் ஆண்டு கட்டின அந்த பலகையோட இருக்குது. இதை வந்து தூக்கி கொண்டு வந்து வச்சாலும் அப்படியே அந்த வடிவு மாறாம அப்படியே இருக்கணும். என்ன எவ்வளோ வருஷம் என்ன 884ஆம் ஆண்டுண்டா. The Saint Andrew the by the lake என்று போட்டிருக்கு. அப்படி போட்டிருக்கணும் என்ன. பின்பக்கம் போய் பார்ப்போமோ? ஓ my God, அப்படி வடிவம் இருக்கு. பழைய காலத்து 1884ஆம் ஆண்டு கட்டிடம் இதுவரை இருக்கிறது. இங்கே வந்து ஒரு கேம் இருக்கு. ஒரு தட்டை வந்து எறியினா நான் முதல்ல எடுத்திருப்பேன். அங்கே தூரத்தில் நின்று எறிவினா இதை டார்கெட் பண்ணி எறிகிறது வந்து இதுக்கு பட்டு கீழே விழணும் இந்த கேமின் படி. இங்கே ஒரு தட்டை எறிஞ்சு விளையாடினா எறிய போறாரு. இந்த போகுது பாருங்க, எவ்வளோ தூரம். அந்த அதுக்குள்ள விழுத்தோணும். அதில் போட்டிருக்க ஒரு பெட்டி, அந்த பச்சை பசையிலான இடம் என்ன. இப்போ நாங்கள் சென்டர் ஐஸ்லாண்டில் உள்ள இன்னொரு பாலத்தால் போக போகிறோம். இது ஒரு எத்தனையோ தீவுகள் இருக்குது, என்ன ஒரு 10-15 தீவு இருக்கும். இங்கே வந்து பார்க்குகள் அப்படியான இடங்கள் எல்லாம் இருக்குது, போய் பார்ப்போம். என்னென்னா வந்து இங்கே வந்து சைக்கிள் வந்து ரெண்டுலுக்கு எடுத்து பாவிக்கலாம். ஆனால் ஈஸியாக இருந்திருக்கு. உங்களுக்கு இல்லை, அது வந்து கொஞ்சம் கரைச்சல் நடக்கிறது உண்மையாக கஷ்டம்தான். ஏன்னா இப்போ இன்னும் போய் சேர இல்லை, ரிட்டர்னும் போகணும். இங்கே பாருங்க என்ன அழகான இடம் வந்து, எல்லாம் மரத்தில் ஆனது. என்ன இந்த நீரோட்டத்துக்கு கீழே பாருங்க, இந்த மரத்துக்கு கீழே பாலம் மாதிரி போட்டு அங்கே போட்டிங் எல்லாம் இருக்குது. ஒரு உண்மையாக விடிய வந்துடணும். ஏன்னா இங்கே வந்து பொதுவாக லேட் ஆகும். ஒரு நாள் தங்கி இருக்கலாமான்ட்டு இங்கே எங்கே ஹோட்டல் புக் பண்ணுவீங்கன்னா அதான் நல்லா. இல்லாட்டி வந்து அவசர அவசரமாக பார்த்துட்டு போகணும்.
என்னடாப்பா சாப்பிடலாம்னு பார்த்தா சாரி we have க்ளோஸ்டுன்னு போட்டிருக்கு. என்ன ரீசன்னு தெரியல. வேறு இடத்த பார்ப்போம் இனி. இது ஒரு பெரிய ஒரு பார்க். ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலே நடந்துட்டேன், இன்னும் முடியல. இப்போ அவ்வளோ பெரிய பார்க், நல்லா இருக்கு. சப்வேன்னு போட்டிருக்கு, ஆனால் எல்லாம் க்ளோஸ் ஆகிருக்கு, ஒன்றுமே இல்லை போலடாக்கு. என்ன காரணம்னு தெரியல. அந்த ஃபெரி சர்வீஸில் புக் பண்ணால் இங்கே மட்டும் வரலாம், என்ன அதுலேயே வந்து போகலாம். எல்லா சாப்பாடு கடையும் பூட்டி கிடக்கு. பேர் வந்து வாட்டர் டேக்ஸின்னு போட்டிருக்கு பாருங்க. எல்லாம் வந்து இங்கே வந்து இறங்கினோம், ஆனால் எல்லாம் க்ளோஸ் மாதிரி தான் கிடக்கு. இதால் போனால் ஒலிம்பிக் ஐஸ்லாண்டுக்கு போகலாம். அதில் வந்து சில இதெல்லாம் இருக்குது, போய் பார்ப்போம் கொஞ்சம் தூரம். இதில் போட்டிருக்கீங்கன்னா க்ளோஸ் ஃபார் மே 1 மட்டும். அடுத்த மாதம் மே தானே திறப்பினோம். ஓ, இங்கே என்ன இதுன்னா இந்த வந்து சீசன். இப்போ வந்து இந்த சீசன் வந்து பிள்ளை நாங்கள் வந்தது, அதால தான் வந்து எல்லாம் க்ளோஸ் பண்ணி கொண்டு இருக்கணும். இனி வந்து விண்டர் தொடங்குறதால அடுத்த ஏப்ரல் மேக்கு தான் இதெல்லாம் தொடங்கும். பொதுவாக இனி வந்து உடுப்புகளும் ஆக்கள் வேறு ஜாக்கெட்டுகள் அதெல்லாம் போடுவினோம். இங்கே சப்பாத்து வேறு, அப்படி எல்லாமே இந்த சீசன் வைஸாக 4 சீசனும் இங்கே பார்க்கலாம் கனடாவிலையா. இந்தி கொண்டு போகிறாரு, நல்லா இருக்கு பார்க்க. பாலத்துக்கு இங்கே தான் வந்து சைக்கிள் வந்து வாடகைக்கு எடுக்கிற இடம் இருக்குது. ஆனாலும் எல்லாம் வந்து out of order. Beach house எல்லாமே இருக்குது பாருங்க. கடையில எல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டோம், அதான் சம்மரான ரீசன். இப்படியே வந்து நாங்கள் சென்டர் ஐஸ்லாண்டுன்ற பீச்சுக்கு வந்துட்டோம். ஃபோட்டோஸ் எடுக்கணும், அப்படி இருந்து சாப்பிட்ற இடங்கள் எல்லாமே ஆட்கள் குறைவு தான் சம்மர் தான் காரணம். இன்னும் நான் ஒரு பிரதான இடம் ஒன்று போகணும், அதை பார்த்து கொண்டு போகலாம்னு நினைக்கிறேன். அந்த இது ஃபார்ம் எல்லாம் இருக்குது, நிறைய நிறைய இடங்கள் இதில் போட்டிருக்கணும். ஆனால் வந்து அதில் சின்ன சின்ன இந்த கோஸ்ட் ஸ்ட்ரீட் எல்லாம் இருக்குது. வந்து நாங்கள் பார்த்துட்டு போவோம். நோ ஸ்விம்மிங்கோ டிராவிங்கா, ஸ்விம் பண்ண வேணாமாம் இந்த பியர்ல இருந்து குதிக்கவும் வேணாமா. பீச் கொஞ்சம் பெருசு தான். இந்த அலையை குறைக்கிறதுக்காண்டி இந்த கருங்கல் போட்டிருக்கணும். இங்கே பாருங்க, பெரிய மணி. சோலாரில் தான் இங்கே எல்லாம் வேலை செய்யுது தானே. சோலாரம் வந்து சன்லைட்டுக்கு ஏற்ற மாதிரி ஆட்டோமேட்டிக்காக திரும்புகிற மாதிரி இருக்கு.
Welcome to center Iceland beach. பாருங்க, இதுதான் இவ்வளோ நீளத்துக்கு செய்திருக்கேன். பிரேக் வால் போட்டிருக்கு. என்னென்னா அலையை தடுத்து இதுன்றதுக்கு. கடல் இல்லை, ஆனால் ஒரு பெரிய லேக் அதான் போட்டிருக்கு பாருங்க. ஹோஸ்ட் ரூம்ஸ் அங்கே இருக்குது, சாப்பாடு கடை எங்கே இருக்குது, டெலிஃபோன் அங்கே இருக்குது, எல்லாம் இருக்குது, ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸ் எல்லாமே இருக்குது. இங்கே பார்த்தோம்னா ஆக்கள் எல்லாம் குளிக்கணும் என்ன. இங்கே பாருங்க மரத்தை, இந்த பேஸ்பால் விளையாடி கொண்டிருக்கணும் சின்ன பிள்ளைகள். பார்த்தோம்னா இதில் தான் Iceland public and new natural science ஸ்கூலான் இருக்கு. இதான் கனடியன் நேட்டிவை பார்க்கக்கூடியதாக இருக்குது இந்த இதில். இந்த இதில் தான் சைனீஸ் இல்லை, இந்தியன்ஸ் இல்லை, ஆஃப்ரிக்கன்ஸ் இல்லை. இந்த விளாகிங்கில் என்ன எனக்கு படிப்பினேன்டா, ஒன்றுக்கு வரணும் போது நல்ல ரிசர்ச் செய்யணும். என்ன நான் வந்துட்டேன் கிட்டத்தட்ட ஐஸ்லாண்டு. உண்மையாக ட்ராவலிங் வந்து ஒரு பைசிக்கிள் எடுத்துருக்கணும் கட்டாயமாக. வெள்ளைக்காரரெல்லாம், ஆனால் வெள்ளைக்காரரெல்லாம் நடந்து போவினோம். அது வந்து இங்கே எல்லாத்துக்கும் நடந்து, நாங்கள் அங்கே நடக்கிறதுல தானே மோட்டர் பைக்கில் ஓடி ஓடி. இப்போதான் அந்த ஒரு கரையின் லைட் ஹவுஸை தேடி போய் கொண்டிருக்கிறேன். இதுக்கு பிறகு இவ்வளோ தூரம் நடந்து வரணும். இதுவும் பீச் தான், இந்த கரை ஃபுல்லாக பீச் தான். நிறைய பேர் குளிக்கணும், சில பேர் அப்படியே விட்டுட்டு ரிலாக்ஸாக இருக்கணும். என்ன இதான் இந்த வாட்டர் ட்ரீட்மெண்ட் பிளான்ட்டுகள் எல்லாம் இங்கே இருக்குது. பியூரிஃபையிங் அதெல்லாம் வந்து அதில் எங்கே கிடக்குது. கிப்ரால்டர் பீச் என்னதுக்கு வந்துட்டோம். இங்கே முயல் எல்லாம் இருக்குமா, அதை போய் கிட்ட காட்டுறேன். என்னென்னா இதான் அந்த கடைசி பீச். மூன்றாவது தீவுக்கு நாங்கள் வந்துட்டோம். மூன்றாவது பெரிய ஐஸ்லாண்டுக்கு. இங்கே பாருங்க, இது இருக்குமா, முயல் இருக்குமா. இப்போ எங்கே லைட் ஹவுஸ் இருக்குன்னு பார்த்துட்டு போனால் சரி, இங்கே இருக்குது லைட் ஹவுஸ், இங்கே இருக்குது. நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்? நார்மலாக you are here போட்டிருப்பாங்க, இதை மட்டும் போடல. இதுதான் ஐஸ்லாண்ட் வாட்டர் ட்ரீட்மெண்ட் பிளான்ட், பெரிய பிளான்ட்டா. அதுக்கெல்லாம் என் பாருங்க சிஎன் டவர் தெரியுது. இங்கே பாருங்க, பெரிய ஒரு ஸ்பீக்கர் மாதிரி இருக்கு. அப்பாடா, காட்சியை கண்டாச்சு. என்ன லைட் ஹவுஸ், வெளிச்ச வீடு. Gibraltar point light house 1808 809 காட்டியிருக்கணும். என்ன கப்பலுக்காண்டி சிக்னல் கொடுக்கறதுக்காண்டி போட்டிருக்கு.
எங்களோட நாட்டில் நாங்கள் நிறைய லைட் ஹவுஸ் பார்த்து நாங்கள் இந்த கடற்கரை கூட இருக்குது. இங்கே வந்து பார்க்குற முதல் லைட் ஹவுஸ் இதுதான். த லேக் லைட்டுன்னு போர்டு போட்டிருக்கு. என்னன்றது பழைய காலத்துக்கு இங்கே பாருங்க, அங்கால லேக் இருக்குது. 1808, 52 அடி உயரம். உள்ள போய் பார்ப்போம். கதவை பாருங்க, பழைய காலத்து கதவை. இது 13ஆம் நம்பர் அந்த டூரிஸ்ட் பிளேஸில். பின்னால் என்ன இருக்கு? மேலே மரம் மரம். என்னடா லைட் ஹவுஸ் உங்காளி பக்கம் இருக்குதுல்லோ, இந்தா தெரியுதாங்க லைட் ஹவுஸ். என்னன்னா இங்கால போனோம்னா ஏர்போர்ட் இருக்கும். அப்போ அங்கால வந்து வீடியோ எடுக்க இயலாது. இந்த தீவுலையும் ஒரு ஏர்போர்ட் இருக்குன்றது ஒரு அதிசயம் தான். ஏன்டா மக்கள் வந்து ட்ராவலிங்கு இதை பயன்படுத்திக்கணும். அதே மாதிரி இங்கேருந்து அமெரிக்காக்கெல்லாம் ஃப்ளைட் போகிறோன்ற மாதிரி சொன்னவன். நாங்கள் இனி திருப்பி அங்கே மட்டும் போகணும். என்னண்டா நான் இனிமேல் ஒரு சின்ன பிஸ்கெட் பேக்கெட் அதில் கொண்டு வரணும் பேக்கில் வச்சு என்றதை மட்டும் விளங்கி கொண்டேன். ஓகே பாருங்க, இலை உதிர் காலம், அந்த இலையெல்லாம் பழுத்துட்டுது, வெள்ளையா இருக்கு மரம், கீழே எல்லாம் வெள்ளையா கொண்டு நடக்கு. நான் போய இதெல்லாம் அவதானிக்கல, ஏனோ தெரியல. இங்கே பாருங்க, பெரிய கப்பல் ஒன்று போகுதுன்னு கடலுக்கு. பாருங்க, எந்த பெரிய ஹேம்பர்கர் இந்த ரெஸ்டாரண்ட்ல தந்திருக்கணும். இதான் ரெஸ்டாரண்ட். பசிக்குது, சாப்பிட போறேன். அவ்வளோ பெருசானே. ஓடி வந்தாச்சு. இந்த போர்டுன்னு பாருங்க.
The crew will doff the life rafts and assist you in evacuation. Sufficient life jackets and life rafts are available for everyone. Passengers must
சரி, தீவுல இருந்து வலிக்கிறோம்.
in the stairs and up the stairways to the carrier dock. Please do not attempt to travel up and down the stairs because the vessel closes the dock. Turn to the rails. They are used for your protection. Packages and baggage must be attended at all times. If you find or see any unattended baggage or the attention of one of the crew members.
கீழேயும் ஒரு தளம் இருக்கு.
Please. As we approach the dock, in the interest of public safety, please stay clear of the stairs until the boat has docked.
பெரிய ஒரு போட் கப்பல் என்ன ஸ்பீட்ல வந்துச்சு என்ன நிக்க போகுது பாருங்க. அங்கேருந்து வாரத்துக்கு நிக்கணும் இன்னொரு ட்ரிப்புக்கு. சில இடிக்கும். இதுக்கு வந்து இது மூடி அதால நடந்து போகலாம். ஆக்கள் போய் நான் பாருங்க எவ்வளோ சினமாக போகுதுன்னு பாருங்க. பாருங்க எவ்வளவு ஆக்கள் போய் நம்ம வீடியோ பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு நல்ல இடத்த காட்டினான். இந்த சேனலுக்கு புதுசாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்கோ, லைக் பண்ணிடுங்க, உங்களோட ஒப்பீனியன்ஸை கமெண்ட் பண்ணுங்க. சில இடங்கள் மிஸ் பண்ணியிருந்தா அதனுங்கோ. கனடாவிலிருந்து இந்த காணொலி வருது. Okay, bye bye bye. Tired ஆகிட்டேன், அவ்வளோதான்.